الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وليخشى الذين لو تركوا من خلفهم ذرية ضعافا خافوا عليهم وليتقوا الله وليقولوا قولا سديدا. சூரத்து நிசா, சூரத்து நிசாவினுடைய ஒன்பதாவது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழ் ஆக்கம், தமிழ் தர்ஜுமா: தமக்கு பின் பலவீனமான சந்ததிகளை விட்டு சென்றால் அவர்களை குறித்து பயப்படுகிறவர்கள் அனாதைகள், சிறுவர்கள் பங்கீடு விஷயத்தில் பயந்து கொள்ளவும். ஆகவே அல்லாஹுவை அவர்கள் அஞ்சி நேர்மையான வார்த்தையை கூறவும் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். தமக்கு பின் பலவீனமான சந்ததிகளை விட்டு செல்கின்ற பொழுது நாம் எந்த அளவிற்கு அவர்கள் குறித்து, அவர்களுடைய வாழ்வாதாரம் குறித்து அல்லது அவர்கள் பொருளாதாரம் குறித்து நாம் எந்த அளவிற்கு பயப்படுவோமோ, அதே போன்று அனாதைகள், சிறுவர்கள் பங்கீடு விஷயத்தில் நாம் அல்லாஹை பயந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சக்கராத்துடைய வேளையில் கிடக்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி செல்கிறார்கள். சென்ற பொழுது படுக்கையில் கிடந்த சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பக்கத்தில் சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்கிறார்கள். அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த சமயத்தில் சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னிடத்தில் நிறைய பொருளாதாரம் இருக்கிறது, என்று நிறைய பேரிச்சம்பழ தோட்டங்கள் எல்லாம் இருக்கிறது. எனக்கு ஒரு மூணு பெண் குழந்தைகளை தவிர வேற யாருமே வாரிசாக்குறதுக்கு, வாரிசுன்னு சொல்லிக்கிறதுக்கு இந்த மூணு பொம்பளை பிள்ளைங்களை தவிர வேற யாருமே இல்லை யார சொல்லல. அதனால நான் என்ன செய்யறேன், இந்த என்னிடத்தில் இருக்கக்கூடிய இந்த பேரிச்சம்பழ தோட்டம் முழுவதையும் நான் என்ன அல்லாஹ்வுடைய பாதையில நான் என்ன செஞ்சிடறேன், கொடுத்துடுறேன் யார சொல்லலாம்னு சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்க மறுக்கிறாங்க. வாங்க மறுத்த உடனே அந்த சஹாபி சொல்ற, யார சொல்லலாம், பாதி தோட்டத்தை மட்டும் கொடுக்குறேன் யார சொல்லலாம். அப்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுக்கிறார்கள். இல்ல மூன்றில் இரண்டு. அப்பவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுக்கிறார். கடைசியில் மூன்றில் ஒரே ஒரு பங்கையாவது எடுத்துக்கொள்ளுங்கள் யார சொல்லலாம். அதாவது கால்வாசி, கால்வாசியோட கொஞ்சம் குறைவான பங்கு, இந்த பங்கையாவது எடுத்துக்கொள்ளுங்கள் யார சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சஹாபி சொன்ன உடனே, நீங்கள் இவ்வளவு வற்புறுத்துறதுனால எடுத்துக்கிறேனே தவிர உங்களுடைய வாரிசுகள், உங்களுடைய பெண் குழந்தைகள் அப்படி இருக்கும் பொழுது அவர்களுடைய ரிசுக்குக்காக வேண்டிதான் நீங்கள் யோசிக்க வேண்டுமே தவிர அதை விட்டுவிட்டு இந்த மாதிரி அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிக்க வேண்டும், இருந்தாலும் நம்முடைய சந்ததிகளுடைய வாழ்வாதாரம் குறித்து யோசிக்க வேண்டும், அதுதான் முதல் கடமை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். இதே மாதிரி தான் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய சகோதரர் அப்துர் ரஹ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு வஃபாத்திற்கு பின்னால் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இருக்கும் பொழுது அவங்கள அப்படியே விட்டுட்டு அவங்கள ஒரு கணக்குல சேர்க்காம தன்னுடைய சகோதரன் என்ன செய்யறாரு, உயிரோடு இருக்கும் பொழுது, அதாவது ஆண் சகோதரன் சகோதரிகள் ரெண்டு பேருக்குமே பங்கு போவோம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா உயிரோடு இருக்கும்போது அவங்களுடைய பங்கு அவங்கள்ட்ட கொடுக்காம தன்னுடைய சகோதரன் என்ன செய்யறாரு, இந்த மாதிரி தனக்கு மட்டும் சொத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு மட்டும் சொத்தை பங்கு வைக்கிறாரு. அப்ப அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை இறக்கி வச்சா இந்த மாதிரி வல் யஹ்ஷல்லதீன லவ் தரக்கு மின் கல்ஃபிஹிம் துர்ரியத்தன் ரிஆஃபா, இந்த மாதிரி உங்களுக்கு பின்னால் விட்டு சென்ற சந்ததிகளை நீங்க பயந்து கொள்ளுங்கள், அவர்களை மிகவும் பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். ஃபல் யத்தகுல் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், வல் யகூலு கௌலன் சதீதா, அவர்களுக்கு நீங்கள் நேர்மையான வார்த்தையை நலிவான வார்த்தையை கூறுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், நிச்சயமாக அவர்கள் அநியாயமாக அனாதைகளின் பொருள்களை தின்கிறார்களோ அவர்கள் தங்களின் வயிறுகளில் நெருப்பை தின்று நிரப்புகிறார்கள், பின்னர் அவர்கள் கொழுந்து விட்டெறியும் நரக நெருப்பில் தான் நுழைவார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். அனாதைகளுடைய விஷயத்துல எந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்தி சொல்றதுன்னா, உங்களுடைய சொந்த மகனை அடிக்கிறதா இருந்தா கூட உங்களுடைய சொந்த மகனை எப்படி அடிப்பீங்களோ, எந்த குச்சி வச்சு அடிப்பீங்களோ அதே குச்சை தான், அதே அளவு அடியை தான் இந்த அனாதைகள் நீங்கள் உங்கள் பாதுகாப்பில் உங்களுடைய பராமரிப்பில் வளருகின்ற அனாதைகளை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிறது. அந்த யத்தீம்களுடைய அனாதைகளுடைய பொருட்களை எவர் தின்கிறார்களோ, அநியாயமாக எவர்கள் தின்கிறார்களோ அவர்கள் தங்களுடைய நெருப்புகளில் நரக நெருப்பை நிரப்புகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். பின்னர் அவர்களுக்கு கொழுந்து விட்டறியும் நரக நெருப்பில் தான் அவர்கள் நுழைவார்கள் என்றும் அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்களா இல்லையா, இந்த மாதிரி அனவ காஃபில் லத்தீமி ஃபில் ஜன்னதி ஹாக்கதா, நானும் அனாதைகளை பராமரிக்கக்கூடிய அந்த நபரும் ரெண்டு விரலை நடுவிரலையும் ஆள்காட்டி விரலையும் கைகாட்டி இது போன்று சொர்க்கத்தில் இருப்போம் என்று சொன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதே போன்று அனாதைகள் அவர்களுடைய பொருட்களை அநியாயமாக தின்கிறார்கள் என்று சொன்னால் தங்களுடைய முகம் குப்புற நரகத்தில் அவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள். அப்படியே அவர்களுடைய வயிறு முழுக்க முழுக்க உருகி நரக நெருப்பில் ஓடும். மீண்டும் அவர்களுக்கு ஒரு வயிறு கொடுக்கப்படும், மீண்டும் அந்த வயிறு நெருப்பினால் உருக்கப்படும், மீண்டும் அந்த வயிறு கொடுத்து கொண்டே கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா சொல்ல வருகிற விஷயம் இதுதான், அனாதைகளுடைய விஷயத்தில் நீங்கள் கவனமாக நடந்து கொள்ளுங்கள். அதே போன்று உங்களுக்கு பின்னால் இந்த பள்ளிவாசலுக்காக வக்ஃபு செய்யறது அல்லது மர்சாக்காக வக்ஃபு செய்யறது இதெல்லாம் இருக்கணும். இருந்தாலும் நம்முடைய சந்ததிகளை நம்முடைய பிள்ளைகளை அவர்களுக்கு கொடுத்ததற்கு பின்னால் தான் இது போன்ற விஷயங்கள், இந்த சொத்து பங்கு செய்கிற அந்த விஷயத்துல இன்னைக்கு தன்னுடைய மகா கவனிக்கல, தன்னுடைய மகள் கவனிக்கல அப்படின்றதுக்காக வேண்டி அவர்கள் மேல உள்ள கோவத்தில் என்ன செய்றாங்க, சொத்து எதுவுமே ஒரு பைசா கூட தரமாட்டேன், சொத்தை ஃபுல்லா நான் இங்கே எழுதி வைக்க போறேன், சொத்தை ஃபுல்லா இன்னைக்கு நான் அங்கே எழுதி வைக்க போறேன் என்கிற ஒரு சூழல் இன்றைய குடும்பங்கள்ல உருவாகிட்டு இருக்கு. அல்லாஹ் தஆலா அவர்கள் குறித்து தான் சொல்கிறான், ஹாஃபு அலைஹி, அவர்கள் விஷயத்தில் நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அதே போன்று உங்களுக்கு பின்னால் அவருடைய சந்ததிகள் குறித்த கவலையை உங்களுடைய உள்ளத்தில் வர வேண்டும் என்று ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லித் தருகிறான். ஆக கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற ஆயத்துகள் சொல்லித்தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும்.